வணக்கம், வாழ்க வளமுடன். கடகராசி கடக லக்னம். குரு பெயர்ச்சி வந்து ரெண்டு மாதம் ஆச்சு. குரு பெயர்ச்சி வந்ததுனால நமக்கு இன்னும் எந்த பலனும் கிடைக்கல. அப்போ இந்த குரு பெயர்ச்சி எப்படி நம்ம பலப்படுத்தணும், எந்த மாதிரி வழிபாடு பண்ணால் குரு பெயர்ச்சி நமக்கு நினைத்த காரியங்களை, அதாவது நம்ம இப்போ குடும்பத்தில் நினச்சி நடந்து போயிட்டு இருக்கிற காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐம்பது அறுபது சதமான மக்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், இதுதான் இப்போ வந்து இந்த கடகராசி கடக லக்னத்தில் ரொம்ப முக்கியமான யோகமாக இருக்கும். அந்த யோகத்தை இப்போ பலப்படுத்த முடியும். யோகம் நல்ல திசை புத்தி நடக்கிறவங்களுக்கு அந்த யோகம் இப்போ நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அதுக்குண்டான வழிவகைகள், நல்ல நல்ல மருத்துவங்கள் கிடைக்கும். அதுக்குண்டான நல்ல அமைப்பும் நமக்கு வந்து சேரும். தெய்வ வழிபாட்டில் பித்ருக்களுடைய காருண்யம் கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அப்போது இந்த குரு பயிற்சியில் நம்ம என்னென்ன யோசிப்போம் பொதுவாக அப்படின்னா, நீர்நிலைகள் உள்ள கோவில்களுக்கு, அதாவது கடல் சார்ந்த அமைப்புள்ள கோவில்களுக்கு போக வேண்டும், வர வேண்டும் என்ற எண்ணங்கள் நமக்கு வரும். அதே மாதிரி குடும்ப உறவினர்களோட நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, சொந்தக்காரங்க வீட்டுகளுக்கு போயிட்டு வர்றது, தூர யாத்திரை தூரமாக சென்று வருவது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு நடக்கும். அதே மாதிரி நமக்கு தொழில் தொழில் உள்ள தடைகள் நீங்க நல்ல வழிகள் கிடைக்கும். தொழில் தடைகள் நீங்க தெய்வ கடாட்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் இருக்கு. அதே மாதிரி ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய தொழில் தொடங்கலாம், வீடு கட்டலாம், அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் செய்யலாம். அதுக்கு உண்டான கடன் அமைப்புகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போது இந்த அமைப்புகள்ல இருந்து நமக்கு இன்னும் பலமாக கிடைக்க நம்ம எப்படி குரு பகவானை பலப்படுத்த முடியும், குரு பகவானை பலப்படுத்தணும் அப்படின்னா அது எப்படி அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ இந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கடகராசி கடகலக்கணத்துக்கு ஆறாவது வீடு தனுசு வீடு. அப்போ அந்த தனுசுடைய குரு நமக்கு பதினொன்றாம் பாவதி யோகாதிபதியாக நிற்கிறார். பதினொன்றாம் பாவகத்தில் யோகமாக நின்று நம்மளை செயல்படுத்துகிறார். அந்த பதினொன்றாம் பாவத்திலிருந்து நமக்கு முயற்சி, வெற்றி, கீர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு முறை, சகோதரத்துவம், அந்த மாதிரி மூத்த சகோதரத்துவம், அந்த மாதிரி அமைப்பு எல்லாம் நமக்கு நல்லது பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இப்போ குரு இருக்கிறார். அதே மாதிரி நண்பர்களால் கிடைக்கக்கூடிய உதவி, நண்பர்களால் ஏற்பட்ட கெட்ட பெயர் மாறக்கூடிய நேரம் எல்லாமே இந்த நேரம். அப்போது இந்த நேரம் நமக்கு நல்லபடியாக பயன்படுறதுக்கு நம்ம திசா புத்தி காலங்கள் எல்லாம் கை கொடுக்கணும். அப்படி திசா புத்தி காலங்கள் கூட நமக்கு கொஞ்சம் சரியில்லாத திசா புத்தியாக இருந்தாலும் அந்த குருவை நமக்கு இன்னும் பலமாக்கி தர நம் கையில் ஒரு வழிபாடு இருக்கிறது. என்ன வழிபாடு, என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு வயது மூத்தவர்களுக்கு நாம் உதவி செய்தல். அதே மாதிரி நம்ம படித்த வாத்தியார், நமக்கு தெரிஞ்ச நல்ல ஞானிகள், அந்த மாதிரி அமைப்பில் உள்ளவங்க எல்லாம், வயதில் மூத்தவர்கள், பிராமணர்கள், அவர்களுக்கெல்லாம் உதவி செய்தல். பிராமண உதவி நமக்கு நற்கடாட்சம் கிட்டும். அதே மாதிரி வயதில் மூத்தவர்களுக்கு, வயதானவர்களுக்கு செய்யும் உதவி நற்கடாட்சம் கிட்டும். அப்போது அந்த அமைப்பெல்லாம் நம்ம கையில் எடுத்து இப்போ செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல நல்ல முயற்சிகளில் உள்ள தடை நீங்கிறதுக்கு உண்டான பாக்கியங்கள் நமக்கு வரும். அதே மாதிரி நமக்கு பைரவர் வழிபாடும் வாராகி தேவி வழிபாடும் நமக்கு நல்ல வெற்றியை தரும். இந்த குரு பயிற்சியை நம்ம பலப்படுத்தணும்னா பைரவர் வழிபாடு, வாராகி தேவி வழிபாடு, அதாவது வராகி தேவி வழிபாடு, வராக மூர்த்தி வழிபாடு, அதே போல் நமக்கு கடல் சார்ந்துள்ள அமைப்புள்ள கோவில்களுக்குள்ள வழிபாடு, இது எல்லாமே நமக்கு சிறப்பை தரும். அப்போ இந்த குரு நமக்கு சிறப்பாக செயல்பட நம்ம உள்ளூரில் இருக்கும் சிவன் கோவிலில் பைரவர் வழிபாடு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த பைரவர் வழிபாடு நம்ம எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பைரவர் வழிபாடை நாம் தொடங்க வேண்டியது என்னென்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மூணு நாளும் பைரவரை வழிபட்டு நாம் போய் நம்மளால் முடிஞ்சது இப்போது பைரவருக்கு என்ன பூஜைகள், அங்கே என்னென்ன முறைகள், அந்த முறைகளில் கும்பிட்டாலே போதும், நம்ம அர்ச்சனை கொடுக்கலாம். இருந்தாலும் நம்ம சிறப்பாக பண்ணணும் அப்படின்னா இந்த பைரவரை சிறப்பிக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காயில் தீபம் போடுதல். தேங்காய் தேங்காயை கொண்டு போய் வச்சு அதில் தேங்காய்க்குள்ளே ரெண்டு பக்கம் குங்குமம் தேய்ச்சி தேங்காயில் நம்ம நல்லெண்ணெய் தீபம் போடுவது நமக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். நம் முயற்சிகளில் தடைகளை தகர்த்தெறியும். அப்போது இந்த வழிபாட்டை கையில் எடுங்க, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.